அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொடங்க முன்னால் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு விவசாயி வந்து ஒரு சின்ன ஒரு பாட்டு ஒன்று பாடுற மாதிரி ஒரு கற்பனை. காவேரிக்கு திறந்த நாளு காத்திருக்கேன் கரையில நானு, ஓடிவா ஓடிவா கர்நாடகத்தை விட்டுட்டு வா. இந்த குரல் சரியில்லை தான் எனக்கே தெரியும், என்றாலும் உங்களுக்கு அந்த பாட்டு பாடணுன்னாக்கா பாடினா இந்த விஷயம் வந்து அந்த தண்ணிக்கே தெரிஞ்சா கூட தண்ணியே கண்ணீர் சிந்து அப்படி ஒரு நிலைமை தான் இப்ப தமிழ்நாட்டிலே கர்நாடகத்திலே இருக்கிற பிரச்சனை. இந்தியா என்பது ஒரு நாடு, அந்த நாட்டுக்குள்ள உள்ள ரெண்டு மாநிலம், தமிழ்நாடு அடுத்த கர்நாடகா. இந்த தண்ணியை வந்து பொதுவானது, தண்ணி வந்து எல்லாருக்கும் பொதுவானது. அந்த தண்ணியை கூட கொடுக்க மறுக்கிற ஒரு மாநில ஆட்சி இந்த அரசாங்கம் வந்து தண்ணியை கொடுக்க மறுக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து தமிழ்நாட்டு அரசாங்கம் என்ன செய்யுது என்று பார்க்கல, தமிழ்நாட்டு அரசாங்கம் வந்து மண்ணை கொள்ளையடிக்கிறபடியால் இங்க வந்து தண்ணி வந்துச்சுன்னா மண் அடிக்கலான்னு ஒரு சிலர்ட்ட குற்றச்சாட்டு. அதுவும் ஒரு வகையில உண்மையா தான் இருக்கலாம். இப்ப கர்நாடகாவில் வாழ்ற தமிழர்களை பார்த்தீங்கன்னா அவைக்கு ஆபத்து, பயம், அடி அப்படியெல்லாம் கணக்கு பிரச்சனை போய் கொண்டிருக்கு. அப்ப அவ்வளவு துணிச்சல் கர்நாடகா ஆட்களுக்கு என்னென்னு வந்தது, ஏன் வந்தது? அதாவது இதுல வந்து ஒன்றுமே இல்லை, அந்த தண்ணி வந்து கட்டாயம் கொடுக்க வேண்டிய தண்ணி வந்து கோச்சை தீ பழிச்சாச்சு. ஆனா அதுக்கு பிறகு இவ்வளவு துணிச்சல், இந்த சிம்பிளான நடிகர் அந்த நடிகை கதைச்ச கதைகள் அதில் பார்க்கல வந்து யாரோ ஒரு ஆள் இதுக்கு பின்னுக்கு இருக்கணும். அது எப்படி என்று பார்த்தால் இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இருக்கிற கர்நாடக மக்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, இதுவரையும் இல்லை, அப்படி நடக்கக்கூடாது. ஆனா அதுக்கு மெயினா வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அரசாங்கமே விடாது. ஏன்னா தச்சுமே நான் ஒரு கொஞ்சம் பேர் கொந்தளிச்சு நீங்க எழும்பிட்டீங்கன்னா போலீஸை வச்சு அடைக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கர்நாடகத்தில் எல்லாரும் வந்து கொந்தளிச்சு எழுந்து மாணவர்கள் ரோட்டு மறைக்கிறதும், அடுத்தது நடிகை மாறு வச்சப்பில் கதைச்சு விடுறதும், அடுத்தது அப்படி பல விஷயங்களை போராட்டத்தை பெருசா ஆக்கின. அதாவது தண்ணி கொடுக்க கூடாதுன்றது முடிவா நிற்கணும். அதாவது நீங்க தாகத்துல செத்தா கூட இல்லை உங்களுக்கு தண்ணி என்ற ஒரு இதுல நிற்கிறேன். ஆனா அதுக்கு என்ன காரணம்னா கர்நாடக அரசாங்கத்துக்கு தமிழ்நாட்டு அரசாங்கத்துல பயம் இல்லை. ஏனென்றால் ஏதோ ஒரு வகையில பார்க்க போனா தமிழ்நாட்டு அரசாங்கம் வந்து கர்நாடக மக்கள் தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு கை வைக்க விடாதுன்னா அதுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா அதே மாதிரி அவன் அங்க உள்ள தமிழ் மக்களுக்கு அடிச்சா கூட இங்கே இருந்து பெருசா குரல் வராதுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை தான் அவைக்கு உலகத்துக்கு பெருசா வளர விட்டது. இப்ப அதுக்காக வந்து நாங்கள் இப்போ உடனே ரெண்டு பக்கம் மோதிக்கொள்ள சொல்லி இல்லை. அதாவது இதுல என்ன பிரச்சனைன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நடிகர் சங்கம் வந்து பெரிய ஒரு முடிவு எடுத்துச்சான், என்ன இனிமேல் ஈழ மக்களுக்கும் தண்ணிக்காகவும் போராட மாட்டோம். பேருந்ததுக்கு நீங்கள் உங்களோட படத்தை நாங்க பார்க்கணும். ஸோ அப்படி ஒரு கேள்வி எல்லாருக்கும் இல்லைன்னு இல்லை. ஆனா இப்ப கர்நாடகத்துல நடிகர் சங்கம் வந்து நல்ல நடிகர் வந்து ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறேன் இப்ப. ஸோ அதை நாங்கள் ஃபேஸ்புக்கில் எல்லாரும் பார்க்கக்கூடிய இருக்கு.
அப்படி இங்க ஒன்றுமே எல்லாத்தையும் மூடிக்கொண்டு வேற, அங்கே இன்னும் கூடிக்கொண்டு வேற. வந்து தமிழ்நாட்டில் யாரே பெருசாக கட்சியை போட்டு கதைச்சு பெரிய ஒரு இதாக கதைச்சா அது இனவாதம்னு சொல்லி இல்லாட்டி அது ஒரு பிரிவினவாதம்னு சொல்லி பிடிச்சு கொண்டு உள்ளுக்க போடுவாங்க. கர்நாடகத்துலேருந்து ஒரு நடிகை, அது ஒரு பெண் நடிகை, பெரிய ஃபேமஸான நடிகை இல்லைன்னா நான் நினைக்கிறேன் ஒரு படத்தில் ரெண்டு படத்துல இங்கே நடிச்சது என்ன தெரியாது. ஆனால் அவ பெரிய அறிக்கை கொடுக்குறா, கையை காட்டி நாமே கொடுக்கணும் தண்ணி அந்த மாதிரி ஒரு வசனம். அது ஒரு இனவாதம் இல்லை, அதை பற்றி ஒரு கேஸ் போடவும் இல்லை, அவாவை பிடிச்சு கொண்டு உள்ளுக்க போடவும் இல்லை. கர்நாடகத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அந்த போட்டோவுக்கு செருப்பால் அடிக்கிறாங்க, போட்டோ எரிக்கிறாங்க. ஆனால் இது அதே இதை நீங்கள் தமிழ்நாட்டில் செய்தீங்கன்னா உங்களை அரெஸ்ட், உடனே உங்களை அரெஸ்ட் பண்ணப்படும். அரெஸ்ட் பண்ணி ஒரு 2-3 கிழமைக்கு உங்களை உள்ளுக்க வச்சு குத்து குத்துற குத்தி போட்டு தான் அங்கேருந்து வெளியில் விடுறது. ஸோ அப்படி இல்லாமல் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கு. ஆனால் அதே இல்லாமல் கர்நாடகாவில் அந்த போட்டோ எரிச்சா கேட்பார் இல்லை. இப்படி பிரச்சனை போய்கொண்டு கேட்கல. மோடி ஒரு அறிக்கை விட்டுருக்கார், அதாவது கர்நாடகா தண்ணி பிரச்சனையில தான் தலையிட மாட்டேன். பேந்த என்னத்துக்கு இவர் என்னத்துக்கு இவரை கொண்டு அங்கே மேலே வச்சு கிடக்கு? யார் இப்போ தலையிடுறாரு? அப்போ அமெரிக்கா வந்து தலையிட்டா இவன் விடுவீங்க, இல்லாட்டி வேறு நாடு தலையிட்டா விடுவீங்க. கர்நாடகத்திலிருந்து ஒரு நடிகை வந்து இப்படி கதைக்கிறார் கையை காட்டி. அதாவது கர்நாடகத்திலிருந்து தமிழ்நாட்டில் வாழ்கிற நடிகர் மேலும் இருக்கிறேன், அதே நேரத்தில் அங்கே வாழ்கிற மக்களும் இருக்கிறேன். அதாவது கர்நாடகா மக்கள் தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்களும் இருக்கிறேன். ஆறே ஒரு ஆள் நடிகர் மேல உங்களால் ஏழுமண்டா முடிஞ்சா நீங்கள் ஒரு வீடியோ செய்து விடுங்கோ. ஏனென்றால் எங்களுக்கும் நீங்களா உரிமையாக சொல்லலாம், நாங்களும் தமிழ்நாட்டிலாம் வாழ்கிறோம், எங்களுக்கும் தண்ணி வேணும். அதாவது உங்களோட சொந்தங்கள் நாங்கள், எங்களுக்கு தண்ணி தாங்க கொண்டு நீங்களும் கேட்கலாம். கட்டாயம் தமிழரான் போராடி திருப்பி தமிழரான் உங்களுக்கு திருப்பியும் வாழ வைக்க வேண்டிய தமிழ் படங்களில் நடித்து தமிழரால் நீங்கள் உழைச்சி கோடி கோடியாக பணங்கள் சம்பாதிச்சு கொண்டிருக்கிறீங்க. ஆனால் தமிழருக்காக ஒரு சின்ன ஒரு வீடியோ செய்து நீங்கள் விடுற தப்பில்லை. முடிஞ்சால் செய்து ஒரு வீடியோ நீங்கள் வெளிவிடுங்க, அதே நீங்கள் தமிழருக்கு செய்கிற பெரிய நன்மை. இப்படியான பிரச்சனை வரைக்கல, அதாவது கர்நாடகத்திலிருந்து தமிழ் மக்களுக்கு அடிக்கிறாங்க, அப்படி செய்கிறாங்க இப்படி செய்கிறாங்கன்னு எல்லாம் பார்க்கல. ஒரு ஒரு ஆளை சிந்திக்க சொல்லுது, அவர் மட்டும் இருந்திருந்தா இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்காது. அவர் தான் வீரப்பர். உண்மையாக அவர் இருந்திருந்தா ஒரு தடவை ஒரு தமிழர்ல கை வைக்கக்கூடிய சாத்தியக்கூறு அங்கே வந்திருக்காது. ஓகே, அதை நாங்கள் இழந்துட்டோம். இந்த வீடியோ முடிய முன்னம் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், இனிமேலும் ஒரு ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் பாவிக்கக்கூடாது. வந்தார வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு நீங்கள் திருப்பி திருப்பி பாவிச்சு வாழ வச்சு கொண்டு இருந்தீங்களா இருந்தால் உங்களோட நிலைமை இதை விட இன்னும் மோசமாக போகும். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம்.